ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். வேதாகம கேள்வி பதில்கள். கேள்வி ஒன்று, ஆனால் பதில் இரண்டு. கேள்வி எண் ஒன்று, தன் மாமனுடைய ஆடுகளை மேய்த்து வந்த மருமகன்கள் யார் யார்? விடை யாக்கோபு, மோசே. கேள்வி எண் இரண்டு, தன் தகப்பனுடைய இரண்டு கழுதைகளை மேய்த்தவர்கள் யார் யார்? விடை ஆனாகு, சவுல். கேள்வி எண் மூன்று, மகா தந்திரவாதிகளான இருவர் யார் யார்? விடை தாவீது, யோனதாப். கேள்வி எண் நான்கு, தங்கள் வஸ்திரங்களை கிழித்து கொண்ட இரண்டு ஸ்திரீகள் யார் யார்? விடை தாமார், அத்தாலியாள். கேள்வி எண் ஐந்து, நான்று கொண்டு செத்த மனிதர்கள் யார் யார்? விடை அகித்தோப்பேல், யூதாஸ் காரியோத்து. கேள்வி எண் ஆறு, என் ஜனங்கள் இரண்டு தீமையை செய்தார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவை என்ன? விடை ஜீவ தண்ணீர் ஊற்றாகிய என்னை விட்டுவிட்டார்கள். தண்ணீர் நிற்காத தொட்டிகளாகிய வெடிப்புள்ள தொட்டிகளை தங்களுக்கு வெட்டி கொண்டார்கள். கேள்வி எண் ஏழு, தங்கள் பிறந்த நாளை சபித்த இரண்டு பேர் யார் யார்? விடை யோபு, எரேமியா. கேள்வி எண் எட்டு, இந்து தேசம் என்ற வார்த்தை வேதாகமத்தில் இரண்டு முறை எழுதப்பட்டுள்ளது. எங்கே? விடை எஸ்தர் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம், எஸ்தர் எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். கேள்வி எண் ஒன்பது, அகினோவாம் என்ற பெயரில் இரண்டு ஸ்திரீகள், அவர்கள் யார் யார்? விடை சவுலின் மனைவி, தாவீதின் மனைவி. கேள்வி எண் பத்து, தங்கள் புருஷருக்கு முன்பாக முகங்குப்புற விழுந்து வணங்கிய இரண்டு ஸ்திரீகள் யார் யார்? விடை ரூத், அபிகாயில். கேள்வி ஒன்று பதில் இரண்டு என்ற தலைப்பின் அடிப்படையில் வேதாகம கேள்வி பதில்களை அறிந்து கொண்டோம். மேலும் பல சுவாரஸ்யமான தலைப்புகளின் அடிப்படையில் வேதாகம கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரிகிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள ஜீசஸ் சாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.